தேய்மானம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து ஏற்படும். அது எதனால ஏற்படுதுங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம வாழ்நாளில் வந்து நம்மளோட ஒர்க் பண்ற விதங்கள், நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறோம், இதை பொறுத்து தான் வந்து தேய்மானங்களோட அளவு வந்து நமக்கு மாற ஆரம்பிக்கும். யூஸ்வலாகவே ஒவ்வொரு ஜாயின்ட்ஸ்லையுமே வந்து கார்டிலேஜ் அப்படின்ற ஒரு எலும்பு இருக்கும். அதாவது தமிழ்ல சொல்லணும்னா குருத்தெலும்பு. இந்த குருத்தெலும்போட தேய்மானத்தினால மட்டுமே தான் வந்து தேய்மானம் ஜென்ரலாக ஜாயிண்ட்ல வந்து தே- எலும்பு தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வருது இல்லையா? ஆக்சுவலாக அது கால்சியம் அதிகம் உள்ள நார்மலாக இப்போ வந்து காலில் எடுத்துக்கிட்டோம்னா டிபியான்ற ஒரு எலும்பு இருக்கு, ஃபீமர் அப்படின்ற எலும்பு இருக்கு. ஆஹ் இந்த ரெண்டு எலும்புகளையும் இணைக்கிற ஜாயின்ஸ்ல வந்து கார்டிலேஜ் அப்படின்ற ஒரு எலும்பு, அதாவது குருத்தெலும்பு இருக்கும். இந்த எலும்பு நம்ம நடக்கிறத பொறுத்து அந்த எலும்பு வந்து தேய்மானம் ஆகும். சுமாராக அதோட திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த திக்னஸோட அளவு வந்து குறைய குறைய தேய்மானங்கள் ஆரம்பிக்கும். ஸோ இந்த தேய்மானங்கள் ஆரம்பிக்கிறதுனால